வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோராஸ் வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, கிரிக்கெட் டிரேடிங்கில் வெற்றி பெற ஜாதக அமைப்பு என்ன, அந்த ஜாதகருடைய குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான். இந்த மாதிரி குண அமைப்பு இருக்கிறவங்க இந்த ட்ரேடிங்கில் கலந்துக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு பதிவு தான். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்போதான் பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 year diploma in astrology, அதோட சேர்ந்து 1 year diploma in acupuncture basics Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். கிரிக்கெட் டிரேடிங்கில் வெற்றி பெற ஜாதக அமைப்பு என்ன, அவர்களுடைய அதிசயம் எப்படி இருக்கும் பார்க்கலாம் வாங்க. அதாவது கிரிக்கெட் ட்ரேடிங்காக இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது சூதாட்டம் வகை தான் இது ஓரளவுக்கு. அந்த மாதிரியான வகைகளில் யார் கலந்துக்கிட்டா வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத பற்றி தான். அவங்க ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, செவ்வாய், புதன், குரு. அதாவது விளையாட்டுனாவே செவ்வாய் தான், புத்தி உள்ள விளையாட்டுனா புதன். அது குரு வந்து அந்த பார்வை இருந்தால் தான் நல்ல விஷயம் நடக்கும், சுபமாக நமக்கு கிடைக்கும், நமக்கு ஃபேவராக நடக்கும். அப்போ செவ்வாய், புதன், குரு மூவரும் வலுவாக இருத்த வேண்டும் ஒரு ஜாதகத்தில். ஆனால் அவங்க கிரிக்கெட் ட்ரேடிங்கில் அசத்துவாங்க, கலந்துக்கிட்டு வெற்றி பெறுவாங்க. அதே மாதிரி ஆறாம் வீடு, ஆறாம் வீடுங்கிறது போட்டி, 11ஆம் வீடுங்கிறது வெற்றி. இந்த ஆறாம் வீடும் 11ஆம் வீடும் வலுவாக இருக்க வேண்டும். அப்புறம் உள்ளுணர்வையும் மன வலிமையும் குறிக்கிறது சந்திரன். அப்போ சந்திரன் திடமான மனது இருக்கும் இல்லையா? ஒரு பெட் கட்டுறோம்னா இந்த பெட் கட்டுறதெல்லாம் கரெக்டாக ஒரு கான்ஃபிடண்ட்டாக இருக்கணும்ல, அந்த மாதிரியான ஒரு மன வலிமையை கொடுக்கறது சந்திரன். சந்திரன் வலுவாக இருக்கணும். நிலைத்த தன்மை, நீண்டகால வெற்றியை தரும் சனி பகவான். அதாவது அந்த கரெக்டாக கணிப்பு வந்து கரெக்டாக இருக்கும் அவங்களுக்கு. இதை தவிர லக்னத்திற்கு 3, 5, 7, 9, 11 அதிக கிரகங்கள் இருந்தால், அதாவது லக்னத்திற்கு ஒற்றைப்படை. இப்போ லக்னத்தை 1ன்னு வச்சுக்கணும். லக்னத்திலேருந்து 1, 3, 5, 7, 9, 11 கூட்டி பார்த்தோம்னா 9 கிரகங்கள்ல ஒரு 5 கிரகம், அந்த மாதிரியான அதிகமான கிரகங்கள் இருக்கிறவங்க இந்த ட்ரேடிங்குள்ள வருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம், அதாவது நீச்சமடையாத ராசிகள். அந்த ராசிகள் வந்து நீச்சமடையாது, நீச்ச கிரகங்கள் நிற்காது இல்லையா? அந்த மாதிரி ராசிகளில் பிறந்தவங்க இந்த கிரிக்கெட் ட்ரேடிங்குள்ள வரலாம். அடுத்து இடதுகை பழக்கம் உள்ளவர்கள், இடதுகை பழக்கம் இருக்கும் இல்லையா, அவங்க வந்து இதுக்குள்ள வருவாங்க. இப்போ முட்டை வடிவ பிளாட்டில் சாப்பிட்றவங்க, முட்டை வடிவ பிளேட்டில் தட்டு இருக்கு இல்லையா, தட்டில் சாப்பிட்றவங்க, அந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான பழக்கம் உள்ளவங்க அந்த ட்ரேடிங்குள்ளே வருவாங்க. அப்புறம் அடிக்கடி பணம் புதையல் கிடைக்கும்னு நம்பிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நடந்து போயிட்டு இருக்கோம், டக்குன்னு ஒரு பண மூட்டை கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கற்பனை பண்ணுவாங்க. அதை விட இந்த எலெக்ஷன் டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கோம், பண மூட்டை கீழே கிடைக்காத குப்பையெல்லாம் தேடி பார்க்குறது, அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த ட்ரேடிங்குள்ளே வருவாங்க, ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வருவாங்க. அப்புறம் நியூஸ் பேப்பர் வந்து பின்பக்கத்துலேருந்து படிக்கிறவங்க, நியூஸ் பேப்பர் இருக்கு இல்லையா, நியூஸ் பேப்பரை பின்னாடி பக்கத்துலேருந்து படிச்சுட்டு வருவாங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த ட்ரேடிங்குள்ளே வரலாம். அப்புறம் ராகு காலத்தில் பிறந்தவர்கள், ராகு காலத்தில் பிறந்தவங்க, அப்புறம் ராகு, சுக்கிரன், சூரியன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. ராகு இருக்கார் இல்லையா, திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் சூரிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இவங்கெல்லாம் இந்த ஹேம்பிளிங் இந்த கிரிக்கெட் ட்ரேடிங்குள்ளே ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரலாம். அடுத்து 8, 17, 16 தேதிகளில் பிறந்தவர்கள், 8, 17, 26, அதாவது 8ஆம் தேதி கூட்டு எண் உள்ளவர்கள், பிறந்த தேதி மாதம் வருடம் எல்லாத்தையும் கூட்டினோம்னா 8 டோட்டல் வர்றவங்களும் இந்த கிரிக்கெட் ட்ரேடிங்குள்ளே வரலாம், ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளேயும் வரலாம். இப்போ ராகு திசை, சுக்கிர திசை, சூரிய திசை அல்லது அந்த ராகு புத்தி, சூரிய புத்தி, சுக்கிர புத்தி இப்படி நடைபெற்று கொண்டிருப்பவர்களும் இந்த கிரிக்கெட் ட்ரேடிங்குள்ள வருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அதாவது புதன் நட்சத்திரம் ஆயிலியம் கேட்டை ரேவதி இருக்கிறாங்கல்ல, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அது சந்தர்ப்ப சூழ்நிலையால தள்ளப்படுறவங்களா இருப்பாங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஸு யாராவது அதில் வெற்றி அடைஞ்சிருப்பாங்க, அவங்கள பார்த்து ஏன் நம்மளும் உள்ளே போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி வருவாங்க. அப்படி வர்றவங்களும் வெற்றி அடைவாங்க. ஆக இந்த தோராயமான ஒரு விதி இது வந்து அனுபவத்தில் எல்லாரும் சொல்ல கேட்டு இந்த மாதிரியான உருவாக்கப்பட்ட விதிகள் தான். தங்கள் ஜாதகங்களில் தங்களுக்கு உள்ள குணாதிசயங்களில் இந்த மாதிரி அமைப்புகள் ஏதேனும் இருந்தால் தாங்கள் கிரிக்கெட் ட்ரேடிங்குள் நுழையலாம், ஷேர் மார்க்கெட்டுக்குள் நுழையலாம். ஓகேவா? வெற்றி உறுதியாக கிடைக்கும், பிரபஞ்சம் அனுக்கிரகம் உறுதியாக கிடைக்கும். ஏன்னா இது வந்து ஒரு பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிற ஒரு பாணி தான், இந்த சூதாட்டம் மாதிரி தான் இது. இதுக்குள்ள நுழையிறதுக்கு இந்த தகுதிகள்லாம் இருக்கிறவங்க தாராளமாக உள்ள வரலாம். கொஞ்ச நாள் முதல்ல அதை கற்றுக்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் வந்து வெற்றி உறுதியாக வெற்றி அடைவார்கள், நிச்சயமான வெற்றி உண்டு. கிரிக்கெட் ட்ரேடிங்கில் ஷேர் மார்க்கெட்டில் போகிறவங்களுக்கு இந்த அமைப்பு தங்கள் ஜாதகங்களுக்கும் தங்களுக்கு இந்த மாதிரியான குண அமைப்பு இருக்கிறதான்னு பார்த்து கொண்டு அதன்படி தங்களுக்கு செட் ஆகுமா என்பதை தெரிந்து கொண்டு உள்ளே இறங்கலாம். ஓகேவா? ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.